அனைத்து சர்வசக்தியும் அனைத்து மக்களுக்கும் என்னுடைய வணக்கம். மக்களே வணக்கம். அதாவது மக்கள் என்ற ஒரு வார்த்தைக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எழுத்து ஒன்று ஏழு ஒன்று நாலு எல்லாம் கூட்டாக்க பதிமூணு. அதோடைய விதி என்பது நாலு. அப்போ மக்கள் என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் நாலு. நாலாம் இடம் தான் மக்களை உருவாக்கப்படுகிறது, மக்களை சேர்த்து வைக்கிறதுனாக ம நாலாவது விதி என்ன தான். அந்த நாலாவது என்ன தோஷமான என்ன இருந்தாலும் அந்த நாலாவது விதின்னு பார்த்தா தான் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல சேவை செய்து சேவை செய்து வருகின்றது. அதனால் வந்து மக்கள், மக்களுடைய விதியின் நாலு. அடுத்த ஜனம், மக்கள் தான் ஜனம். ஜனத்துடைய ஜனத்துக்கு வந்து மூன்று எழுத்து. அந்த மூன்று எழுத்துக்குரிய ஏனிதம் மூணு ஒம்பது ஏழு இளம் கூட்டாக பத்தொம்போது. அதோடைய விதி என்பது ஒன்று. அப்போ ஜனம், ஜனத்துடைய விதியின் ஒன்று. ஆனால் மக்கள் என்ற ஒரு ப ப வார்த்தை தான் அதிக புழக்கத்தில் உள்ளது. ஆனால் மக்கள் தான். ஆனால் மக்கள் என்ற வார்த்தைக்கு விதியின் நாலு, ஜனம் என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் ஒன்று. அடுத்ததாக கனவு. கனவுக்கு மூன்று எழுத்துக்கள். அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்ணிலும் ஒன்று ஒம்பது ஏழு எல்லாம் கூட்டாக பதினேழு. அதோடைய விதி என்பது எட்டு. அப்போ ஜனம், கனவு, கனவுக்கு வந்து விதியின் எட்டாம் இடம். எட்டாம் இடம் பிரகாரம் தான் கனவுகள் தோன்றுகிறது நமக்கு. நாத்திகன், நாத்திகனுக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண் ஆறு நாலு எட்டு ஒன்று ஆறு எல்லாம் கூட்டா இருபத்தஞ்சு. அதோடைய விதி என்பது ஏழு. அப்போ நாத்திகனுக்கு வந்து ஏழாம் இடத்து பலன் வருகின்றது. அப்போ வந்து மக்களில் பாருங்க, நாத்திகன் ஆத்திகன் இருக்குது. அதுக்கு அதுக்கு சில வார்த்தைகள், ஒவ்வொரு வார்த்தைகள் பயன்ப பயன்பாட்டுக்கு வருகின்றது. ஆனாலும் அந்த நாத்திகன் என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் ஏழு. அடுத்து ஆத்திகன், ஆத்திகனுக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண்ணிடம் எட்டு நாலு எட்டு ஒன்று ஆறு எல்லாம் கூட்டா இருபத்தேழு. அதோடைய விதி என்பது ஒம்பது. அப்போ ஆத்திகனுக்கு வந்து விதி எண் ஒம்பது. ஆத்திகன் முன்னே போகிறாரு, நாத்திகன் பின்ன வராரு. ஆனால் நாத்திகன் ஜெயிக்க முடியாது, ஆத்திகன் தான் ஜெயிக்க முடியும் என்பது இந்த வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலனாக ஆத்திகனை பற்றி நாத்திகனை பற்றி சொல்லுகின்றேன். ஆனால் மக்கள் என்ற ஒரு வார்த்தை விதியின் நாலு, கனவு என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் எட்டு, ஜனம் என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் ஒன்று, நாத்திகன் என்ற ஒரு வார்த்தைக்கு ஏழாம் இடம், ஆத்திகன் என்ற ஒரு வார்த்தைக்கு ஒன்பதாம் இடம். அடுத்ததாக வந்து கிளைத்தாவும் குரங்கு. கிளைத்தாவும் குரங்குக்கு வந்து மூன்று வார்த்தைகள் உள்ளது. அந்த அதற்குரிய எண் இரவு ரெண்டு ரெண்டு அஞ்சு ஏழு ஏழு மூணு மூணு எட்டு மூணு இதெல்லாம் கூட்டா நாற்பது. அதோடைய விதி என்பது நாலு. அப்போ கிளைத்தாவும் குரங்குக்கு வந்து விதி நாலு. குரங்கு தான், ஆனால் கிளை தாவுது இல்லையா, அதாவது கிளை தாவும் குரங்கு. அடுத்த நடுக்கடல் பறவை. நடுக்கடல் பறவைக்கு வந்து விதியின் ஒன்று. அதுக்குரிய எண் எனும் எட்டு ஏழு ஏழு ஒன்று அஞ்சு ஒன்று ஒம்பது எட்டு ஒம்பது இதெல்லாம் கூட்டாக்க ஐம்பத்தஞ்சு. அது கிரகத்தில் கழிச்சுட்டா மீதி ஒன்று. அப்போ நடுக்கடல் பறவைக்கு நடுக்கடல், கடல் மேலேயே பறக்கிற பறவைக்கு தான் நடுக்கடல் பறவைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதோடைய விதி என்பது ஒன்று. அப்போ நடுக்கடல் பறவை எல்லா பறவைகளுமே நடுக்கடலுக்கு போகாது, ஏதோ ஒரு சில குறிப்பிட்ட பறவை தான் போக முடியும். ஆனாலும் வந்து அதுக்கு வந்து நடுக்கடல் பறவை என்று பெயர். அதற்குரிய விதி எண் வந்து ஒன்று. அப்போ கொழுப்பு, கொழுப்புக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண் மூணு எட்டு ஆறு ரெண்டு எல்லாம் கூட்டாக பத்தொம்போது. அதோடைய விதி என்பது ஒன்று. அப்போ கொழுப்புக்கு வந்து ஒன்றாம் இடம்.
ஆனால் அடுத்த அடுத்ததாக வந்து ஆலோசனை. ஆலோசனைக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண் எட்டு ஒம்பது மூணு நாலு இதெல்லாம் கூட்டாக்க இருபத்தி நாலு. அதோடைய விதி என்பது ஆறு. அப்போ ஆலோசனைக்கு வந்து விதியின் ஆறாம் இடம். அப்போ நம்ம சொந்தமாக சுயமாக குந்திக்கிட்டோன்னா ஆலோசிக்கிறோம், அதுக்கு பேர் ஆலோசனை. ஆலோசிக்கிறதும் உண்டு, ஆலோசனையும் உண்டு. ஆனாலும் ஆலோசனை மூணு பேர் நாலு பேர் சேர்ந்துட்டு அவர் ஆலோசனை பண்ணுறது. தியானம்லாம் பொதுவாக வந்து ஒரு ஆலோசனை போல தான். ஆனாலும் வந்து ஆலோசனை என்பது விதியின் ஆறு. அடுத்து அந்த கூட்டம், கூட்டத்துக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண் ஒன்று ரெண்டு அஞ்சு ஏழு எல்லாம் கூட்டாக பதினஞ்சு. அதோடைய விதி என்பது ஆறு. கூட்டத்துக்கு வந்து விதியின் ஆறு. கூட்டத்தை பிரிக்கிறதும் கூட்டத்தை சேர்க்கிறதுமே ஆறாவது விதினுக்கு தான் பவர். அடுத்ததான் நேரில். நேரிலுக்கு வந்து மூன்று எழுத்து. அந்த மூன்று எழுத்துக்குரிய எழுத்தும் ஒன்று ஒம்பது நாலு ஒன்று இதெல்லாம் கூட்டாக பதினாலு. அதோடைய விதி என்பது ஐந்து. அப்போ வந்து நேரிலுக்கு வந்து விதியின் ஐந்து. ஐந்தாம் துப்பனாக வருகின்றது நேரில். இருப்பிடம். இருப்பிடத்துக்கு வந்து ஆறு ஆறு எழுத்து வருகிறது. அந்த ஆறு எழுத்துக்குரிய எண் ரெண்டு அஞ்சு ஆறு ஒன்று அஞ்சு ஏழு இதெல்லாம் கூட்டாக இருபத்தி ஆறு. அதோடைய விதி என்பது எட்டு. அப்போ இருப்பிடம், இருப்பிடம் என்றாலே எட்டாம் இடம் தான். எட்டாம் இடம் தான் நமக்கு வந்து இருப்பிடத்தை கொடுக்கறது அழிக்கிறதெல்லாம் எட்டாம் இடம் தான். எட்டாம் இடத்துக்கு வந்து எட்டாவது விதி எண்ணுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அதனால் வந்து இருப்பிடம் என்பது விதி எண் எட்டு. ஒரு மனிதனை இயங்க வைக்கிறது, போக வைக்கிறது, வர வைக்கிறது எல்லாமே எட்டாவது விதி எண்ணு தான். எல்லாத்துக்குமே இதுதான். ஆனால் ஒரு மரத்து கிளைகளுக்கு வந்து ஒரு மரத்து கிளை வார்த்தைகள் வந்து மூன்று வார்த்தைகள். அதற்கு வந்து எண்கணிதம் மூணு அஞ்சு ஒன்று மூணு நாலு ஒம்பது ரெண்டு ரெண்டு ஒன்று நாலு எல்லாம் கூட்டாக முப்பத்தி நாலு. அதோடைய விதி என்பது ஏழு. ஒரு மரத்து கிளைகளுக்கு வந்து விதி எண் ஏழு. எத்த ஒரு மரத்து கிளை எத்தனை கிளைகள் இருந்தாலும் அந்த அதுக்கு வந்து விதி எண் ஏழு தான் தாங்கி நிற்கிறது. அதனால் வந்து ஜாதகம் என்பது ஒரு வார்த்தை அடிப்படையிலே நடந்து கொண்டு இருக்கின்றது. தோல், தோலுக்கு வந்து ரெண்டு தோல், அதான் அந்த தோலுக்கு வந்து ரெண்டு ரெண்டு எழுத்து. அந்த ரெண்டு எழுத்துக்குரிய வந்து மூணு நாலு எல்லாம் கூட்டாக ஏழு. அப்போ தோலுக்கு வந்து ரெண்டாம் ஏழாம் இடம். அடுத்த தோல், சதை மேலே இருக்கிற தோல், அந்த தோலுக்கு வந்து மூணு ஒன்று. அது தோ அதோடைய விதி என்பது நாலு. அப்போ வந்து தோலுக்கு வந்து நாலாவது விதி எண். அப்போ அடுத்தது வந்து நெ நெஞ்சு, நெஞ்சிக்கு வந்து மூணு எழுத்து. இதெல்லாம் நேற்று சொல்லியிருக்கேன் நான். ஆனாலும் வந்து நெஞ்சிக்கு வந்து மூணு எழுத்து. அதுக்குரிய எண்ணிலும் ரெண்டு ஒன்று நாலு எல்லாம் கூட்டாக்க ஏழு. நெஞ்சிக்கு வந்து ஏழாம் இடம். முதுகுக்கு வந்து ஆறாம் இடம். அப்போ முன்னால் இருக்கிறது வந்து நெஞ்சு ஏழு, முதுகு ஆறு. முதுகு வந்து வெளியே சந்தம் மறைஞ்சிருக்காதான். முதுகு என்பது பின்பக்கம். அதனால் வந்து முதுகுக்கு வந்து எண் மூணு ஒம்பது மூணு எல்லாம் கூட்டாக பதினஞ்சாவது விதி என்பது ஆறு. அப்போ முதுகுக்கு வந்து விதியின் ஆறாம் இடம், ஆறாம் விட்டு பலன். அடுத்ததாக வந்து மதம். மதத்துக்கு மூணு எழுத்து. அது எந்த மதமாக யானை மதமாக இருந்தாலும் சரி, மதங்களை எந்த மதமாக இருந்தாலும் சரி, மதம் மூணு மூணு எழுத்து. அந்த மூணு எழுத்துக்குரிய எண்கிறது ஒன்று ஏழு ஏழு எல்லாம் கூட்டாக பதினஞ்சு. அதோடைய விதி என்பது ஆறு. மதம் ஆறாம் இடம். அதெல்லாம் மரம் மதம் என்பதெல்லாம் மறைஞ்சு மறைஞ்சு பேசுகிறது தான். மதத்தால் எவ்வளோ கலவரம் தெரியுமா நடக்குது? மதம் என்ற மூ ஒரு மூன்று எழுத்து வச்சுக்கிட்டு என்னென்ன செய்கிறாங்க தெரியுங்களா?
ஆனாலும் வந்து வார்த்தைக்கு வார்த்தை அடிப்பு மரம் மதம் என்பது ஆறாம் எழுத்து பண்ண. அடுத்தது வந்து அடுத்த தீர்ப்பு. தீர்ப்புக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண் தான் ஆறு ஒம்பது ஆறு ரெண்டு எல்லாம் கூட்டாக இருபத்தி மூணு. அதோடைய விதி என்பது ஐந்து. எல்லா நம்பர்லேயும் ஐந்தாவது விதி என்னத்தான் தீர்ப்பு சொல்கிறது. நீதிபதி போல் தீர்ப்பு சொல்கிறது ஐந்தாவது விதி என்னத்தான். அடுத்ததாக குறைகள். குறைகளுக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண் மூணு மூணு ஒன்று நாலு எல்லாம் கூட்டாக பத்து. அதோடைய விதி என்பது ஒன்று. குறைகள். குறைகள் கேட்பது, குறைகளை செய்ய வைக்கிறதும் குறைகள் நீக்கிறதும் எல்லாமே ஒன்றாம் இடம் தான். ஆனால் அடுத்ததாக பதற்றம். பதற்றத்துக்கு வந்து நான் ஐந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண் ஒம்பது ஏழு அஞ்சு எட்டு ஏழு எல்லாம் கூட்டா இருபத்தி ஆறு. அதோடைய விதி என்பது ஒம்பது. பதற்றமாக இருக்கக்கூடியதே ஒன்பதாவது விதி எண் தான். ஏன்னா அடுத்த நம்பர்லாம் என்னென்ன செஞ்சிருக்கு போயிருக்குங்கிறதெல்லாம் அந்த ஒன்பதாவது விதி எண்ணை தான் சிந்திக்கும். மக்களை எப்படி நம்ம சிந்திக்கிறோமோ அது போல தான் நம்பர்களும் சிந்திக்கும். ஆனால் வார்த்தைகள் மனித மக்கள் எப்படி சிந்திக்கிறதோ அது போல் ஒவ்வொரு வார்த்தையிலும் மனிதன் வந்து சிந்திக்கப்பட்டு சிந்தித்து வருகிறது. சபை ரெண்டு எழுத்து. அந்த சபைக்கு வந்து மூணு நாலு என்கிறதா அதனுடைய விதி விதி என்கிறது ஏழு. அப்போ சபைக்கு வந்து ஏழாம் இடம். ஆதரவு. ஆதரவுக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்ணிடம் எட்டு ஏழு மூணு ஏழு எல்லாம் கூட்டா இருபத்தஞ்சி. அதோடைய விதி என்பது ஏழு. இப்போ ஆதரவுக்கு வந்து விதியின் ஏழாம் இடம். ஏழாம் இடம் தான் ஆதரவு கொடுக்குறது. திறமை. திறமைக்கு மூன்று எழுத்து. அந்த மூன்று எழுத்துக்குரியது எட்டு எட்டு அஞ்சு பதினாறு பதினாறு இருபத்தி ஒன்று. அதோடைய விதி என்பது மூன்று. திறமைக்கு வந்து விதியின் மூன்றாம் இடம். திறமசாலி அப்படிங்கிறதுக்கு இருபத்தி ஏழு. அதோடைய விதி என்பது ஒம்பது. அப்போது வந்து திறமைசாலிகளாக ஒன்பதாம் இடம் தான். அடுத்த ஏமாளி. ஏமாளிக்கு மூன்று எழுத்து. அந்த மூன்று எழுத்துக்குரிய ரெண்டு எட்டு அஞ்சு எல்லாம் கூட்டாக பதினஞ்சு. அதோடைய விதி என்பது ஆறு. ஆறாம் இடம் தான் ஏ எட்டு ஏமாளியாக இருக்கிறது ஏமா ஏ ஆறாம் இடம் தான். அடுத்த எடை. எடைக்கு ரெண்டு எழுத்து. அந்த ரெண்டு எழுத்துக்குரிய எண்ணும் நாலு ஒம்பது இதெல்லாம் கூட்டாக பத்தொம்போது. அதோடைய விதி என்பது நாலு. அப்போ எடைக்கு வந்து விதியின் நாலு. நாலாம் இடம் தான் எடையை அறிகிறது. ஆனால் அடுத்ததாக வந்து கிலோ. கிலோவுக்கு வந்து ரெண்டு எழுத்து. ரெண்டு எழுத்துக்குரிய எண்ணு ரெண்டு ஒம்பது எல்லாம் கூட்டாக பதினொன்று. அது விதி என்பது ரெண்டு. கிலோவுக்கு ரெண்டு பக்கம் தராசு இருக்கு இல்லையா, அதாங்க கிலோ. ஆனால் கிலோவுக்கு வந்து விதியின் ரெண்டு. அடுத்ததாக வந்து தராசு. தராசுக்கு வந்து மூணு எழுத்து. அந்த மூணு எழுத்துக்குரிய எழுத்து ஏழு ஒன்று அஞ்சு எல்லாம் கூட்டாக பதிமூணு. அதோடைய விதி என்பது நாலு. அப்போது தராசுக்கு வந்து விதியின் நாலு. ஆனாலும் வந்து கிலோவுக்கு ரெண்டு பக்கம் தராசு இருக்கிற போது தரா ரெண்டு பக்கம் தட்டு இருக்கிற போல் தராசுக்கு வந்து தராசு, அதை நவீனமான முறையில் தராசு எடை போடணும். எடைக்கு விதியின் நாலு, அதே போல் தராசுனோட விதியின் நாலு. அப்போ எடை கம்ப்யூட்டர்லாம் எடை போடுறாங்க இன்றைக்கி.
அது எப்படி நாலு பக்கம் சதுரம் அது. ஆனால் தராசோட விதி நாலு, எடையோட விதி நாலு. இந்த வார்த்தை அடிப்படை தான் ஜாதக பலன் நடந்து கொண்டு வருகிறது. அதனால் வந்து ஆண்டவன் மனசு வச்சாலும் சரி, அக்கா தங்கி கனவாக இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த எண்கணிதம் தான். ஆனால் ஜாதக பலன் என்பது ஒவ்வொரு வார்த்தை அடிப்படையிலே நடந்து கொண்டு வருகிறது. அதைத்தான் நான் உருவாக்கப்பட்ட எண்கணிதம் மூலமாக அதை ஆய்வு செய்து நான் இந்த வீடியோ கால் மூலம் பேசும்போது சொல்லி கொண்டு வருகின்றேன். ஆனால் இந்த ஜாதக பலன் எல்லோரும் ஆதரவு கொடுக்கணும், நினச்செல்லாம் நடக்கணும். எல்லாத்தையும் உங்கள் முன்னதான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி. ஹாரகர் ஜோதிடம், அரியலூர் திருஞான சுவாமி ஜோதிடர்.